அவன் அஸ்தினாபுரம் கண்ணனாகிய நாரதனா. ஆமாங்க. ஆனா அகில ஓடி வருகிறேன் நாரதனா. அவன் திருமணைய காண வேண்டிய நாரதனா. நாரதன ஓடி வருகிறேன் நாரதனா. அப்படியா? அப்படியா?
அந்த அண்ணனை தான் காண்பதற்கு, அந்த வெண்ண காண்பதற்கு மஜாரம் தான் நடந்து வருவர தோரமாறு பன்மையோடும் பகவான. ஏ மந்திரி,
ஐயா
என் அண்ணனை காண்பதற்கு அது சீக்கிரம் போலாம்ல.
சரி, ஆங்க நம்ம போய்கிட்டே இருக்கிறோம். குறுக்க ஒருத்தர் வந்து மறிச்சு உங்களை மட்டும் தனிப்பட்ட முறையில பார்க்கணுமா?
என்னை பார்ப்பதற்கா?
ஆமா, தனிப்பட்ட முறையில பார்க்கணும், அவங்கள மட்டும் தனியா கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இவரை பார்த்துட்டு நம்ம அப்புறம் அண்ணன் பார்க்க போய்க்கலாம்.
அப்படியா?
ஆமா,
யார் வந்திருக்கிறார்?
யாருன்னு கேக்குறீங்க? நாரத மகாமுனி உலகத்தை ஒரு நொடியில சுத்தி வர போறான்.
இந்த திருலாகத்தையே ஒரு வினாடிக்குள் சுத்தி வரக்கூடிய நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
ஆமா சரி, ஆமாங்க,
அவரை வீமனை தனியா கூட்டு வர சொன்னாரா? ஆமா.
தனியா கூட்டு வர சொல்லி இருக்கிறாரு.
சரி, எந்தக்க வராத ஆளு இன்னைக்கு வந்திருக்கிறாரு.
சரி சரி, ஆமா, ஒரு வயசுல பெரியவர் வந்திருக்காருல்ல, போய் பார்க்கலாம்.
ஆமா, அவர் போய் பாதத்தை வணங்க வேண்டும்.
சரி, அப்படியே ஆகட்டும்.
வா போலாம். சுவாமி, சாமி வந்தாச்சிருக்கு.
எந்த இடத்துலக்கா பூக்கடை உங்களுக்கு? மெட்டால வச்சிருக்கீங்களா?
இவதான தம்பரின, இவதான தம்பரின.
இவரை மோகன் அண்ணன் இங்க வச்சாரு முன்னால கௌரி சங்கர் ஹோட்டல் கிட்ட.
அப்படியா?
அவர் உங்க சொந்தமா? அந்த அக்கா கருப்பா ஒன்று உட்காந்துருக்குமா? அது முன்னால பஸ் ஸ்டாப் ஃபர்ஸ்ட் கடையா?
பள்ளிக்கு முறைமான மலரைய தம்பரின,
அப்படியா?
மலரைய தம்பரின.
ஓ ஓ.
என்ன ஊர் நீங்க? காலப்பட்டு.
பதரம மலரமகவே,
ராதாராம் மாமாலாம் ராதாராமாகவே,
பதரம மலரமகவே
ராதாராம் மாமாலாம் ராதாராமாகவே.
அடிபணிந்தேன் சுவாமி. சுவாமி,
மதகரி வீமஜானா.
தங்கள் திருவடிக்கு மல்லைய முல்லை கோங்கு மந்தார பாரிசாதம் மலர்கள் எடுத்து வந்து தங்கள் திருவழிபட்டு உன் பாதத்தை வணங்கினேன் ஐயனே.
ஆஹா, ஆமா, சரியா. ஆஹா, அப்படியா? அட பாதமா தண்ணி பண்ணிட்டா.
நீ பார்வுலகில் வாழ்ந்திடுவா,
ஆஹா, பாதமா தண்ணி பண்ணிட்டா. அட பாருலகில் வாழ்ந்திருப்பீரு.
பார்வுலகில் வாழ்ந்திடுவா,
எந்த தண்ணி பணிந்தா எந்த நாளை வாழ்ந்திருப்பீரு?
இருப்பு சுகம் வாழ்ந்திடுவா.
எந்த நாளை வாழ்ந்திருப்பீரு? பாதமா நீ பணிந்தா. ஆனால் பாருலகில் நீங்க வாழ்ந்திருப்பீரு. நீ எந்த பாதம் நீ பணிந்தா?
ஐயோ
பீமா,
சுவாமி நாரத மகாமுனிவரே.
என்னுடைய பாதத்தை பணிஞ்சபடியா எந்த நாளைக்கும் என்று சுகமாக சீர சிறப்போடு எந்த குறையும் இல்லாம நீங்க வாழ்ந்திருக்கு.
சுவாமி தங்கள் திருவாயாரா சுகமாய் வாழ்வாயடா வீமா வீமா என்று வாழ்த்தி விடையளித்தாயே.
வீமஜானா, ஆஹா சரி,
மிகவும் மனதுக்குள் சந்தோஷம் உண்டு.
சுகி பவா சுகி பவா, இன்றைக்கு சுகமா இருப்பாய்.
ஆனா என்றைக்கும் வராம 10 8 18 நாள் போர் நடந்தது.
ஆஹா ஆஹா ஆமா.
அன்னைக்கு எங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லிருக்கலாம்.
ஆமா.
எதுக்காக வந்திருக்கலாம்?
ஆஹா ஆ ஆஹா
என்னைக்கு வராம இன்றைக்கு வந்திருக்கலாம் சுவாமி, என்ன காரணம்?
யாப்பா நீ அங்கும் பங்காளி, இன்னைக்கு அடிச்சுக்கிங்க நாளைக்கு சேர்ந்துக்குங்க.
சரி.
எப்படி அண்ணன் தம்பி இன்னைக்கு சத்தம் போடாத.
உன் பொண்டாட்டி நீ வச்சுக்கலாம், அவன் பொண்டாட்டி அவன் வச்சுக்கலாம், மாத்தி மாத்தி வச்சுக்கலாம்.
வராங்க.
இங்க பேசிக்கிட்டு இருக்கிறேன். உங்க சண்டைக்கு ஏங்க நாங்க வந்துக்கிட்டு?
அதனால நீங்க அண்ணன் தம்பி மா சித்த மக்க பெரிய மக்க, நீங்க சண்டை கட்டுவீங்க, நீங்க சேர்ந்துக்குவீங்க.
சரி.
இந்த இடத்துல வந்து நாரத வந்து உள்ளார மூந்த குட்டை கொலை போட்டான் அப்படின்னு தப்பான வார்த்தை நம்மளுக்கு வரக்கூடாது.
ஓஹோ,
நாரதம் வந்தாவே அங்க கலகம் பண்ணி விடுறோம், கலகம் பண்ணி விடுறோம்னு உலகமே பேசுறாங்க.
ஆமா,
நாரத மகாமுனிவர் வந்தால் அங்க கலகம் நடக்கும் அப்படிங்கிறாங்க.
ஆமா, நான் எந்த வேலைக்கும் நான் வரல.
அதனால பரவாயில்ல.
எப்படி இந்த 18
ஏன் வரவில்லை? என்ன காரணம்?
நாள் சண்டைக்கும் இந்த போர் பூமியில நீ போய் கால் எடுத்து வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி எம்பெருமான் மாயூராகப்பட்டவர் என் இடத்துல சத்தியத்தை வாங்கிட்டாரு.
ஓஹோ, 10 8 18 போரு முடிகிற வரைக்கும் அந்த பாலத்துல உள்ளே வரக்கூடாது.
ஆமா ஆமா, அப்படி நீ கால் எடுத்து வச்ச 18 யுகமே ஆனாலும் சரி இந்த போர் பூமி சத்தமா சட்டம் நடக்காது அப்படின்னு சொல்றாரு.
18 போர் முடியாது சரி.
அதனால எங்களுடைய தாத்தாவின் சொல்படிக்கு நான் இந்த 18 நாள் போர் பூமிக்கு நான் வரல. இன்னைக்கு நீங்க எங்க தருமருக்கு பட்டம் கட்டி 32 நாள் ஆகிறது அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா சாமி சாமி, 18 போர் முடிஞ்சு இந்த அஷ்டாபுரத்தை அண்ணனுக்கு ஆட்சி புரிந்து பட்டம் கட்டி 32 நாள் நடக்குது.
ஆ ஆ ஆ அடாடாடா, சந்தோஷமான
அண்ணன் தம்பிய சீர சிறப்பாடு ஓங்கி வளர்ந்து கொண்டு வருகிறோம், வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
சந்தோஷமான சமாச்சாரமாச்சு.
ஆமா.
எப்படி இந்த அஸ்தினாபுரம் 56 தேசம் தலைநகரம் டெல்லி, டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரம்.
டெல்லி.
இந்த அஸ்தினாபுரத்தை யாருக்கு பட்டம் கட்டுறீங்கன்னு சொன்னீங்க?
ஆமா, என் அண்ணாவாக தருமனுக்கு பட்டம் கட்டிருக்கிறான்.
அப்புறமும் போயும் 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 என்னமோ சாணி சட்டியில விழுவாங்களாமே.
ஆமா, எனக்கு ஒண்ணு மறக்க முடியலையா?
எப்படி சாணி சட்டியில தான் போய் விழுவோமா? அந்த மாதிரி நீங்க அண்ணன் தம்பி 5 பேர் இருந்தோம் இவ்வளவு சின்னப்பட்டு சீரழிஞ்சு அப்புறமும் போய் அந்த சாணி சட்டியிலே தானே விழுந்துருக்கிறீங்க.
எனக்கு ஒண்ணும் புரியலையா?
என்ன புரியல?
எதுக்காக அப்படி தவறா சொல்ற நீ?
ஏப்பா, நீங்க ஐவராஜர் இருக்கிறீங்க.
ஆமா.
எல்லாம் அரசுக்கு உரிமையான ஆளுங்க.
ஆமா.
5 பேரு. அக்கா சத்தம் போடாத அக்கா.
அக்கா பாலுகளை குடிச்சு இப்படி பாடுங்க போங்க கம்முன்னு. சத்தம் போடாத.
நீங்க 5 பேருமே இந்த நாட்டை ஆடுறதுக்கு தகுதியான ஆளு. தர்மர், வீமன், அர்ஜுனன், நகுல, சகாதேவன்.
சரி.
5 பேர் இருக்கிறீங்க. எப்படி இதுக்கு முன்ன கூட துரையனுடைய ஜேனாதி ஜேனையெல்லாம் இருக்கும் போது இந்திரபுரத்தை வந்து உன்னுடைய அண்ணாவாகப்பட்ட தருமருக்கு தான் பட்டம் கட்டி வச்சீங்க.
ஆமா இந்திரபுரத்தை எங்க அண்ணன் தான் ஆண்டு கொண்டு வந்தார்.
எப்படி?
அதுக்கு என்ன?
அன்னைக்கு பட்டம் கட்டி ஆடினார்ல?
ஆமா.
அவர் தான் ஆண்டு வந்தாரு.
பட்டம் கட்டி எங்க அண்ணன் தான் ஆட்சி புரிந்தார்.
அது சந்தோஷமா இருக்கு.
பேசாதீங்க.
ஆமா. அதுக்கு என்ன?
உட்காருட்டு ஒரு நிமிஷம்.
யூரின் போயிட்டு உட்காடுறாங்களே, ஏன் அயால் நின்றுட்டு கிடக்குறீங்க? உட்காருங்க முதல்ல நாளைக்கு நீங்க.
சரி.
அந்த தர்மரை வந்து இந்திரபுரத்தை பட்டம் கட்டி வச்சுங்க.
ஆமா.
அதே மாதிரி அந்த துறையினுடைய ஜானாதி ஜானை எல்லாம் இந்திரபுரத்தை புதுமையான நாட்டை உற்பத்தி பண்ணி தர்மருடைய ஜானாதி ஜானை எல்லாம் அரசாளுதுன்னு சொல்லி அன்றைக்கு வந்து தர்மரையே பெருமையா பேசினாங்க இந்திரபுரத்துல.
ஆமா. ஆமா, என் அண்ணனுக்கே புகழ் ஓங்கி வளர்ந்தது.
ஓங்கி வளர்ந்தது.
ஆமா.
அன்றைக்கு நீங்க எங்க போனீங்க?
நாங்க அஷ்டாபுரத்துல தான் இருந்தோம்.
இந்திரபுரத்துல இருந்தீங்க. அப்ப துறையினுடைய ஜானாதி ஜானை எல்லாம் உங்களுக்கு தந்திரமா மன ஓலை அமைச்சு எல்லாம் அஸ்தினாபுரம் வாங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்க அண்ணன் தம்பி 5 பேரும் உன்னுடைய தேவியாகப்பட்ட பத்தினி பாஞ்சாலியோடு அஸ்தினாபுரம் போனீங்க.
ஆமா சரி ஆமா தந்திரமா வச்சாங்க.
வர வச்சு நீங்க எல்லாம் போனீங்க.
ஆமா.
அங்க போய் என்ன நடந்துச்சு?
என்ன நடக்குது?
சாப்பாடு ஆவறதுக்கு கொஞ்ச நேரம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சூதால பகடையாண்டாங்க.
ஆமா.
சூதால பகடையாண்டாங்க.
பகடையாடினாரு.
யாரு தலைமையில பகடையாண்டாங்க?
என்னோட அண்ணா தலைமையில ஆடினாங்க.
தர்மருடைய தலைமையில இந்த இந்திரபுரத்தை நாட்டை வச்சு ஆடினாரு.
ஆமா.
அதுக்கு மேல உங்களுடைய 5 பேர்த்தையும் யாரு தலைமையில வச்சு நான் பகடையாண்டாரு?
எங்க அண்ணன் தான் ஆடினாரு.
தர்மர் தான் ஆடினாரு. உங்க பொண்டாட்டி ஐவருக்கும் தேவையா விளங்கி வரக்கூடிய பத்தினி பாஞ்சாலிய யாரு வச்சு நாட்டை இந்த பட்டை இது சூதாடினாரு?
ஆமா எங்க அண்ணன் தான் வச்சு ஆடினாரு.
உங்களை ஏதாச்சும் கேட்டாரா?
எங்களையும் ஒருபோது எதுவும் கேட்கவில்லையே.
ஏண்டா தம்பி, நீங்க 4 பேர் இருக்கிறீங்க.
ஆமா.
எப்படி அண்ணனா இருந்தாலும் சரி தம்பி வார்த்தையும் கேட்கணும்ல.
ஆமா.
இந்த இந்திரபுரத்தை வச்சு ஆடலாமா?
இது நம்ம நாட்டை ஆடிட்டு இருக்கிறோம். இத வச்சு சூதுல வச்சு ஆடலாமா
வேணாமா அப்படின்னு உங்க 4 பேர்த்தையும் கேட்கணும்ல.
இந்த பகடையை விளையாடலாமா விளையாடக்கூடாதான்னு கேட்கலாம்ல?
கேட்கணும்ல?
கேட்கணும்.
கேட்கல. அடுத்தது உங்களை ஐவருக்கும் எப்படி 5 பேர்த்தையும் வச்சு பாகத்துல வச்சு பகடையில வச்சு ஆடினாரு.
ஆமா.
உங்களை 5 பேர்த்து உங்க 4 பேர்த்தையும் கேட்டாரா? என்ன ஏன்னா வச்சு ஆடுறேன்னு நீ கேட்டீங்களா?
நான் அண்ணன் சொன்னா சரி, அண்ணன் சொன்னா சரின்னு இருந்தேன்.
அதே மாதிரி நீங்க 5 பேரும் தோத்து போட்டீங்களா?
ஆமா, எங்களையும் வச்சு பகடையான்னு நாங்க தோந்து போயிட்டோம்.
அது இல்லாம பத்தினி பாஞ்சாலி வச்சு பகடையில ஆடினாரு.
ஆமா
அப்பயாச்சும் உங்க நல்லாமே 5 பேர்த்தையும் முட்டாடி தானே?
ஆமா.
உங்களை 4 பேர்த்தையும் கேட்கணும்ல, ஏன்டா பொண்டாட்டி வச்சு ஆடலாமா வேணாமான்னு?
கேட்கலையே.
அன்னைக்கும் பாகத்துல வச்சு பகடையாடி பாஞ்சாலியும் தோத்தாரு.
நல்லா தோத்துட்டோம்.
உப்பு சட்டி வர ஓடு முதல் அனைத்துமே பறிச்சுக்கிட்டு துரியாரண கானகம் போங்கப்பா அப்படின்னு சொன்னாரு.
ஆமா ஆமா.
கானகம் போனீங்களா?
கானகத்துல படாத கஷ்டப்பட்டோம்.
யார் யாரு கஷ்டப்பட்டீங்க?
நானும் என் தம்பி, என் பத்தினி பாஞ்சாலி, அண்ணன் தம்பி 5 பேருமே பயங்கரமா நாடு நாடா காடு காடா சென்று பயங்கரமா இன்னலுக்களானோம்.
எப்படி அப்படி இருந்தாலும் தர்மராஜாவும் பத்தினி பாஞ்சாலியும் அங்க பாடி கூடாரத்துல இருப்பாங்க.
ஆமா.
அவங்க அரியா பசனும் 2 பேரும் நகலும் ஜகாதவனும் ஒண்ணும் தெரியாது.
அவங்க அரியா பசங்க
திக்குத்தாவ தெரியாது, எந்த வகையில போனா எந்த வகையில வரும்னு தெரியாது.
தெரியாது.
எப்படி எடுத்துக்கிட்டா பீமா ஒன்ன கூப்பிடுவாங்க,
என்னதான் முதல் வார்த்தை.
இல்லைன்னா அர்ஜுனான்னு ஒன்ன கூப்பிடுவாங்க.
என் தம்பியை கூப்பிடுவாங்க.
2 பேருமே அந்த 12 நாள்ல 12 வருஷமா நீங்க 2 பேரும் தான் சீரு சின்னப்பட்டீங்க.
எங்க அண்ணனு என் தம்பியும் பத்தினி பாஞ்சாலியும் உயிரை காப்பாத்துறதா என் வேலை.
எப்படி?
ஆமா.
அன்னைக்கும்
காய்கறி வேணும்னா தம்பி பசிக்குதுடா பீமானா சென்று காய்கறி பிரிச்சு வந்து மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா கொண்டு வந்து இறக்கி என் அண்ணன் தம்பி பத்தினி பாஞ்சாலியா 5 பத்தி நான் தான் காப்பாத்துறேன்.
காப்பாத்தினேன்.
ஆமா.
அதை விட்டுரு, இதெல்லாம் மனசுல வச்சுக்க. அது இல்லாம இந்த பாகத்தை கேட்கறதுக்கு போனீங்கல்ல?
ஆமா.
யாரை விட்டு பாகத்தை கேட்ட?
உலக மகாமயிர் விட்டு பாகம் கேட்டோம்.
அந்த ஆளுங்க பாகத்தை கொடுக்க முடியாது, அடுத்தது உன்னுடைய மகனாகப்பட்ட வர்ண புகழேந்திரனை விட்டு பாகத்தை கேட்டீங்க.
மறுத்து விட்டான் சண்டாளன். என் தம்பி மகனை விட்டான்.
அதுக்கும் பாகத்தை கொடுக்க மறுத்தாரு.
மறுத்துட்டான்.
அந்த திருட்டு கண்ணனை விட்டீங்கல்ல?
என் மாமா கோல விளக்கு ஏழவனை கண்ணனை விட்டு பாகத்தை கேட்டோம்.
பாகத்தை தானே கேட்டு வர சொன்னீங்க.
ஆமா.
அந்த ஆளு போய் என்ன பண்ணிட்டு வந்தாரு? கொடுத்தா பாகத்தை கொடு, இல்லைன்னா 10 8 14 பாரத யுத்தம் வைக்கலாம் அப்படின்னு சொன்னாரு.
நான் தான் சொல்லி அனுப்புனேன்.
என்னன்னு?
மாமா கொடுத்தா பங்கு கொடுக்கணும், இல்லாடி சண்டை உண்டு பண்ணு.
ஓ ஓ.
நான் அவனுல பாத்துறேன்.
அந்த சண்டையில எவன் முன்னு நின்னு செஞ்சவன்?
நான் தான் ஜெயிச்சேன்.
யார் ஜெயிச்சா? நீ.
இந்த ஒருவன் இல்லைன்னா 18 போரே முடிஞ்சிருக்காது.
அதேதான்.
எப்படி?
ஆமா.
ஆள்படையிலிருந்து தரப்படையிலிருந்து எல்லாத்தையும் ஒரு பக்கமா நான் தான் ஒழித்தேன்.
நீ ஒழிச்ச.
சேனாதி யானை எல்லாம் அடித்து மடித்தேன்.
அது இல்லாம
அந்த துரியோதனும் அடித்து மடித்தேன். ஆனா என் தம்பியும் அதுக்கு உகமானாரு.
உனக்கு அடுத்தபடியாக விஜயகாண்டி அர்ச்சனை பண்ண.
ஆமா. நான் ஒரு பங்குனா அவங்களால பாதி பங்கு. அப்படின்னா நாங்க ரெண்டு பேரும்
அண்ணனும் தம்பியும் சீரிய சிங்கத்தை போல. எப்படி அந்த 18 நாள் பாரத யுத்தத்தை நீங்க ரெண்டு பேரும் நடத்துனீங்க?
நாங்க தான் சண்டைக்கு முதல்ல.
இதுல எவனாச்சும் வந்து தலையிட்டானா? உன் அண்ணன் தருமருனால வந்து நின்னாரா?
எங்க அண்ணன் தருமர் சண்டைக்கு வரவில்லை.
அடுத்தபடியா நகுலன் சகாதேவன் வந்தானா?
அவங்க சின்ன பசங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்?
அந்த 18ஆம் நாள் சண்டையில அந்த துரையினுடைய ஜானாதி ஜானைய துரையினுடைய தொடைய உடைத்து உன்னுடைய தேவேகப்பட்ட பத்தினி பாஞ்சாலி மாறு மேல அமர்ந்து அந்த துரையினுடைய பல் எலும்பை சீப்பாக பிளந்து பல் குடிச்சி எலும்பைய சீப்பாகவும் குடலை வந்து கொண்டை கயிறாகவும் எல்லாம் எடுத்து வச்சது அந்த பத்தினி பாஞ்சாலி அன்னைக்கு தான் வந்துச்சு.
ஆமா. நெஞ்ச பிளந்து ஆமா.
எப்படி இவ்வளவுலாம் வீரம் தீரமா சீர சிறப்போடு அண்ணனும் தம்பியும் இந்த 18 நாள் பாரத யுத்தமும்
ஆமா. 16 கோடி ஜானை ஒழித்து கட்டினோம்.
ஒழிச்சு கட்டினீங்க. அன்னைக்கும் உங்க அண்ணன் வேணும்னு தான் நீங்க எல்லாம் பண்ணீங்க.
ஆமா.
இன்னைக்கு வந்து தருமருக்கு பட்டம் கட்டி இருக்கிறேன்னா நாளைக்கு எவனோ ஒருத்தன் எப்படி நாளைக்கு எவனோ ஒருத்தன் உன் அண்ணங்கிட்ட வந்து சண்டைக்கு வந்து தாய் என்னன்னா உங்க அண்ணன் என்ன பண்ணுவாரு?
சரி, கொஞ்சம் பயந்துகிட்டு இருப்பாரு.
ஏப்பா டாயங்கிறான், ஏன் நம்மளுக்கு துன்பம், ஏப்பா இந்த நாட்டை நீயே வச்சுக்க அப்படின்னு அந்த ஆள் என்ன பண்ணுவான்? பாகத்தை கொடுத்துருவான்.
உன் நாட்டை அவங்கிட்ட ஒப்படைச்சு விட்டு
ஒப்படைச்சிட்டு நீ உங்க அண்ணன் சொல்றத நீ கேப்ப.
ஆமா.
எப்படி?
அண்ணன் வார்த்தைக்கு மறு வார்த்தையே கிடையாது.
இன்னையோட அண்ணனுடைய சொல்லெல்லாம் போச்சு.
ஏன்?
எப்படி? இதுக்கு மேல இத்தனை நாளா உன் அண்ணன் தானே பட்டம் கட்டி ஆண்டாரு.
ஆமா.
இதுக்கு மேல இந்த அஸ்தினாபுரம் என்று சொல்லக்கூடிய டில்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரத்தை 6664 வீதியும் நீ பட்டம் கட்டி ஆளு.
ஆமா.
இல்லைன்னா உன் தம்பி அர்ஜுனன் பட்டம் கட்டி ஆளட்டும்.
ஏன்?
உங்களுக்கு தான் தகுதியான இடம் தான், தகுதியான நீங்க தான் அரசுக்கு உரிமையான ஆளு.
ஓஹோ. அன்னைக்கு பாகத்தை வச்சு நாட்டை வச்சு பகடையாடுனாரு. அண்ணன் தம்பி வச்சு பகடையாடினாரு. பத்தினி பாஞ்சால வச்சு பகடினாங்க.
அன்னைக்கெல்லாம் உங்களை கேட்கவே இல்லை.
எங்களை யாருன்னு கேட்கல. அன்னைக்கு நாட்டை தோத்த மாதிரி இன்னைக்கு அவருக்கு முடிச்சுட்டு வச்சிருக்கிறீங்க.
ஆமா.
ஆனா அவரு வந்து எதிரி வந்து மிரட்டினா கூட பயந்துட்டு போறாள்.
பயந்துட்டு போறாரு.
உனக்கு தகுதியானது இந்த வீமனுக்கா தகுதியான இந்த பட்டம்.
ஆமா.
மகுடத்தை நான் வச்சு ஆண்டா எவனா வந்து நாட்டை குறான்னு கொடுத்தா நான் கொடுப்பனா?
குடுப்பியா நீ?
எடுத்தா
சண்டனா உனக்கு
சக்கரை பொங்க மாதிரி.
சாப்பிட்டுருவேன்.
சக்கரை பொங்கல்னா கொஞ்சம் இனிப்பு பண்ணி தொண்டை கட்டிக்கும்.
சரி.
வேற மாதிரி சமாச்சாரம் சொல்லு.
அது மாதிரி சண்டைனா என்கிட்ட எதிரி கூட என்னை பார்த்து அஞ்சு பயந்து ஓடுவான்.
சரி.
எவனும் நாட்டை கேட்க மாட்டான்.
எவனாச்சும் வந்து உன் நாடகம் ஒண்ணு நாடகம் போனா அதே மாதிரி உன்னை கூட விட்டுருப்பா.
கேட்க மாட்டான்.
உன் தம்பி அர்ஜுனன் இருக்கிறான்.
ஆமா.
32 11 காரண பெயர் கொண்ட அர்ஜுன மன்னன் 10 நாள் சண்டை.
சரி.
பிதாமகர் வீசுமறியே 10ஆம் நாள் சண்டையில வில்லனுடைய படுக்கையில படுக்க போட்டான் உன் தம்பி அர்ஜுனன்.
ஆமா. அவன் வில்லென்று வில்லுக்கே விஜயன் என்று பெயர் பெற்றவன்.
அப்பேற்பட்ட உங்க பாட்டன பிதாமகர் வீசுமறிய அந்த வில்லு படுக்கையில படுக்க வச்சவன்
வானத்தால் மாண்டு மடிந்து விட்டான்.
அப்பேற்பட்ட அர்ஜுனுக்கு பட்டம் கட்டி வைங்க.
அவன் இந்த நாட்டுக்கு தகுதியான வீரத்தில் சிறந்தவன். எங்க அண்ணன் கிட்ட இருந்தா வெத்தலை செத்தவங்க கையில வெத்தலை கொடுத்த மாதிரி இருக்கும்.
வெத்தலை அதேதான்.
அது மட்டும் இல்ல, இன்னொருத்தர் யாராவது வா சும்மா நச்சுக்கு பகடையா இல்லாமன்னா இதுவும் தோத்து விட்டு போடுவாரு.
இது உங்களுக்கு தேவையா?
தேவையா அந்த வேலை?
ஓஹோ.
பாரு, பட்டத்தை கட்டி வச்சா உனக்கு பட்டத்தை கட்டி வைக்க சொல்லு, இல்லைன்னா உனக்கு சேர வேண்டிய பாகத்தை நீ பிரிச்சுக்கிட்டு வந்துரு. எப்படி உனக்கு உன் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் இருக்குது.
பின்ன இருக்கிறாங்க.
எப்படி ஏப்பா வருஷம் இல்லாம சண்டை சச்சரவு சண்டை சச்சரவு எல்லாம் சூது கீதுன்ட்டு போனா நாம என்னைக்கு பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருக்கிறது?
ஆமாங்க.
எங்க அண்ணன் பேச்ச கேட்டு நான் காட்டுலயே நடந்துதான் ஒரு வேலை.
பிடிமானம் இல்ல.
பொண்டாட்டி கட்டி கட்டி ஓட வேலை விட்டா நம்ம காட்டுல தான் இருக்கணும்.
என்ன பண்ணுவேன்? இப்ப கூட வருவாரு மறுபடியும்
எதா இருந்தாலும் பேச்சு பேச்சா தான் இருக்கணும்.
ரெண்டு கோமாளி சேர்ந்துட்டு வேடிக்கை பண்ணிட்டு இருக்க கூடாது.
சரி.
அந்த மாதிரி நம்ம பொண்டாட்டி பிள்ளையோட நம்மளுக்குன்னு பாரு ஒரு வீடு வாசம் இருந்தா தான் நம்ம வீட்டுக்கு 4 பேர் வருவோம்.
ஓஹோ.
எப்படி?
சரி.
இப்ப எல்லாமே ஒட்டுக்கா இருக்கிறாங்கப்பா, தர்மர்கிட்ட போய் கொடுத்துட்டு போனா போதும். எப்படி ஒரு வீட்டுக்கு கூட ஒரு பத்திரிக்கை வைக்க வராங்கன்னு வச்சுக்க, 5 பேர் தனியா இருந்தா தான் ஆளுக்கு ஒரு பத்திரிக்கை வைக்க போனா.
ஆமா ஆமா. ஆமா.
ஏப்பா எல்லாம் 5 பேர் ஒட்டுக்கா தான் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பத்திரிக்கை அண்ணன் கொடுத்துட்டு போனா இதுல எவன் போறது கல்யாணத்துக்கு?
யாருக்கு முதல் மரியாதை அவங்க தான் போனோம்.
எப்படி நாம என்ன பண்றது?
பாரு, இப்ப கூட வந்தா போய் மறுபடியும் தூங்குறான். நீங்க தான் இப்படி இப்படி உழைக்கிறீங்க.
அவனுக்கு என்னடா வேலை?
அது மாதிரி மறுபடியும் வருவான் போய் தூங்குவான்.
நான் என்னமோ சொல்றேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஓ தர்மராஜன் கட்டி வந்தாரு சொன்னாரு
கட்டி வச்சு பட்டம் கட்டி வச்சு.